என்னோட பேர் நாராயணன். நான் தமிழ்நாடுல இருந்து வரேன்.
பாரம்பரிய அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம்
சரிங்க.
என்னோட தாத்தா வந்துட்டு பாரம்பரிய சித்த வைத்தியர்.
50ஆம் ஆண்டின் பொன்விழா.
அப்புறம் நான் வந்துட்டு பாரம்பரிய சித்த
சரி.
பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் நலன்
வைத்தியரோட மாணவன். இப்போ அவர் தவறிட்டாரு, நான்
ஆ
வாழ்வாதாரம் அரசு
வந்திருக்கேன் அடுத்து.
ஆ
அங்கீகாரம் கோரி தமிழ் பாரம்பரிய சித்த வைத்தியர்களின்
நீ உங்களோட விளக்கமும் அப்புறம் அந்த அவர் இருக்கார் லோகநாதன் ஐயா, அந்த ரெண்டு
ஆ ஆ
கூட்டமைப்பு
விளக்கத்திலேயே எனக்கு இப்போ நம்மளோட
ஆ
கருத்தரங்கு கூட்டங்கள் 21/11/2025 வெள்ளிக்கிழமை மிக
நிலைமை என்ன, நம்ம என்ன செய்யணும் எல்லாமே தெரிஞ்சுது.
சரி.
ஆனால் ஒரு சின்ன குழப்பம் என்னன்னா,
சிறப்பாக சேலத்தில் நடைபெற்றது.
ஆ
நீங்க சித்த வைத்தியத்தை தொடர்ச்சியாக பண்ண சொல்றீங்க,
ஆ
தலைவர்
நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு பாதுகாப்பு முழுமையாக
ம்
வைத்தியர் ப.
இல்லைன்னு சொல்றீங்க.
பாஸ்கரன் அவர்கள், அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம்.
ஆனால் அதே நேரத்தில் வந்து நம்ம சங்கம் வந்துட்டு சட்ட ஆலோசனை வச்சு நமக்கான உங்களுக்கான பாதுகாப்பை தரும்னு சொல்றீங்க.
துணைத் தலைவர்
ம்.
இப்போ நம்ம உறுதியாக பண்ணலாம்னு சொல்றீங்களா, இல்லை பண்ணிக்கிட்டே என்ன மாதிரி ஒரு முடிவுக்கு சொல்ல வரேன்னு தெரியல, எனக்கு
மரு. டி. கருணாமூர்த்தி அவர்கள், அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம்.
இல்லை, நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி.
புரியல.
என்ன நல்லா வாஷ் பண்ணிருக்கீங்க காலையிலேருந்து.
துணைத் தலைவர் மரு.
ஏன்னா பாதி பேர் வந்து உங்களை நல்லா குழப்பிட்டாங்க.
எஸ். ரவிச்சந்திரன் அவர்கள், அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம்.
ஒருத்தவங்க வந்து பண்ணலாம்னு பேசியிருப்பாங்க, ஒருத்தவங்க பண்ண வேணாம்னு பேசியிருப்பாங்க.
மரு. எஸ். வி. சம்பத்குமார், தருமபுரி மண்டல தலைவர்.
நீங்க சொல்ற கேள்விகள் நம்ம கண்டிப்பா பண்ணி ஆகணும் தம்பி.
மரு. பி. கே. அசோக்குமார், சேலம் மண்டல செயலாளர்.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் நாங்க சொல்றோம்.
மரு. கே. மலைக்கண்ணன், ஒருங்கிணைப்பாளர், சிவகங்கை மாவட்டம்.
இப்ப சங்கத்தை வச்சு நீங்க செய்யலாம்.
வைத்தியர் பி.
எப்படி செய்யலாம்?
வச்சலாதேவி, VSMS, Chidambaram.
போர்டு தேவையில்லை. அதாவது உங்களுக்கு ஒரு லீகல் அட்வைசர் இருப்பாங்க.
மருத்துவர் புண்ணியஜோதி, குடந்தை மற்றும் பல பிரமுகர்களுடன் புலிமலை சித்தர் ஜெயராஜ் அவர்களுடன் பாபு மகரிஷி அவர்கள், திரைப்பட புகழ் கத்தாழை ஜே.பி.
சங்கத்துல ஒரு பிரச்சனை வருவாங்க. இது நாள் வரைக்கும் நான் 10 ஆண்டுகள் ஆகுது பாரம்பரிய கடலூர் சித்த வைத்திய சங்கத்துல பல்வேறு பிரச்சனைகள் வந்து நான் ஃபேஸ் பண்ணி கொண்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஆனால் எந்த பிரச்சனையும் எங்க சங்கத்துக்கே வராது.
ரத்தினம், கண்ணன், சேலம், யோகாச்சாரியார் முனுசாமி, அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி மாநில யோகா பிரிவு தலைவர் அவர்களுடன் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து சிறப்பித்தார்கள்.
சங்கத்துல உள்ள உறுப்பினர் பிரச்சனை போனால் டிஎஸ் மேடம் மட்டும் பேசுவார். நான் அந்த மாரி தான் வச்சிருக்கேன். நீங்க முதல்ல போய் டிஎஸ்எம் போய் நம்ம பார்த்து பேசணும். இப்போ ஜாயிண்ட் கமிஷனரை போய் நான் பார்த்துட்டு வந்தேன்.
உடன் SRVG SI.
கோமலவள்ளி Vijayalakshmi IAS போய் பார்த்துட்டு வந்தேன் போன மாதம். எங்க நம்ம கவுன்சிலில் பார்த்து நான் போய் என்னுடைய கார்டை கொடுத்துட்டு நம்முடைய பாஸ்கரன் சாரும் வந்திருந்தாங்க. எங்களை அறிமுகப்படுத்திட்டு வந்தோம். நாங்கள் யாருன்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, அம்மா நான் என்னுடைய பேர் கருணாமூர்த்தி, அகில இந்திய சித்த வைத்திய சங்கம் நாங்கள் வச்சிருக்கிறோம். எங்கள்கிட்ட ஒரு 20,000 பாரம்பரிய வைத்தியர் நாங்கள் வச்சு அசோசியேஷன் நடத்திட்டு இருக்கோம். சார் தெரியும் சார், தெரியும் சார், வெல்டன் வெல்டன். நாங்கள் இல்லை மேடம், நாங்கள் உங்களை அறிமுகப்படுத்திட்டு போகிறோம். சரிங்க சார். நான் ஏன்னா நம்ம இருக்கிறோன்றதை காமிக்கணும். ஒரு ஒரு ஜாயிண்ட் டைரக்டர் வராங்கன்னா போய் பார்த்துட்டு வருவேன், ஒரு அமைச்சர்கள் வராங்கன்னா போய் பார்க்கணும் நம்ம. அதனால நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. வைத்தியம் பார்க்கணும். உங்களுக்கு அப்படி யாரும் ஆதரவு உங்களுக்கு பயமா இருக்குன்னா அகில இந்திய சித்த வைத்திய சங்கம் ஃபுல் ஆதரவு கொடுக்கும் தம்பி. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, வைத்தியம் பாருங்க நீங்க. Thanks. அடுத்தது யாருங்க? அண்ணா. ஆ
நான் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாரும் பாதி பேர் வைத்தியம் பார்க்குறாங்க, ஒருத்தர் மூலிகை வைத்தியம் பார்க்குறாங்க.
ஆ
சிறப்பாக இப்போ அந்த மூலிகை வைத்தியம் பார்க்குறவங்க சிறப்பாக வெளியே தெரிய மாட்டேங்கிறாங்க.
ஆ
அது மாவட்ட வாரியாக ஒரு கிளாஸ் எடுத்து அவங்கவுங்க சிறப்பாக பண்ணுற மாதிரி ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பயிற்சி பண்ணுறாங்களா பண்ணல எதுவுமே தெரியல. நான் மருத்துவர்கள் உள்ள வராங்க, அவங்க பண்ணுறாங்களா இல்லையா நமக்கு தெரியல.
ஆ
நம்ம கிளாஸ் எடுத்து அவங்க கிளாஸ்ல அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து இதை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி விடலாம் இல்லையா? ஒவ்வொரு மாவட்டத்தில் நம்ம வழிவகுக்கலாம்.
இப்ப திருப்பத்தூர் நான் ஒரு மீட்டிங் வந்தேன். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மீட்டிங் நீ தான் கூட்டத்தை கூட்டியிருக்க, ஓகேவா? 15 வருஷம் நடந்தா நடக்கலையா? நடக்கல. இப்போ பாரம்பரிய கடலூர் மாவட்ட சித்த வைத்திய சங்கத்தில் 48 ஆண்டு காலமா முன்னோர்கள் இருந்த சங்கம். அந்த சங்கத்தில் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து மழையே புயலே அடித்தாலும் மாற்றி வைக்கப்பட்டு சித்த மருத்துவ கிளாஸு, சித்த மருத்துவ பயிற்சியாக இருக்கும். கலந்தாய்வு கூட்டம் தொடர்ந்து ஒரு 5 வருஷம் நடத்திக்கிட்டு தான் இருக்கும். அதே போல் திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் நடத்த அகில இந்திய சித்த வைத்திய சங்கம் ஏற்பாடு செய்யப்படும். உங்களுக்கு அங்கே நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். பாஷாணத்தை பற்றி வேணுமா, செந்தூரத்தை பற்றி வேணுமா, இல்லை சூரணத்தை பற்றி வேணுமா, எல்லாம் உங்களுக்கு ரெடி பண்ணி நாங்கள் தரோம்.
பேக் எங்கே இருக்குது?
இப்போ அடுத்த மீட்டிங்கில் உனக்கு ஒரு நாள் நாங்கள் பயிற்சியை கொடுக்குறோம்.
பேக் பேக் மேலே இருக்கா?
வர மாதம் ஒன்றாந்தேதி என்னைக்கு டேட்டு சொல்ல ஆள் கொண்டு வந்துடுறேன்.
பேக் எங்கே இருக்கா?
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்துங்களுக்கும் மண்டல வாரியாக பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா?
பாரு, ஒரு ரவுண்ட் வச்சுட்டு வா. இருக்கா? இங்கே தான், இங்கே தான் இருக்கா?
ஒவ்வொரு மண்டலத்துலேயும் நம்ம வந்து இந்த செயல்பாடை கொண்டு போய் சேர்த்துவோம்.
நீ கீழே பேக் அங்கே வச்சு.
கண்டிப்பா நீங்க சொல்ற 100க்கு 100 உண்மை. நாங்க அதுக்கான முயற்சி, நாங்க அதுதானே தலையாயமா நினைக்கிறோம். சித்த மருத்துவம் வளர்ந்தா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சேலத்துல அடுத்ததுல செஞ்சிருவோம். எல்லா மண்டலத்திலையும் போட்டுருவோம். இனங்காணும் பயிற்சி, மூலிகை இனங்காணும் பயிற்சி எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்கான நிக்கிறோம். நிறைய வைத்தியருங்க இருக்காங்க, நம்ம அனுப்பிச்சு வச்சு அங்கங்க நீங்க கத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எங்கன்னு சொல்லுங்க, எங்க சொன்னா அங்க வரோம். அதில் நினைச்சு சேலத்தில் நடத்தணும், திருப்பத்தூர், தருமபுரி எல்லா இடத்துலையும் நடத்தலாம். எங்கன்னு சொல்றீங்க செஞ்சிடலாம். பயிற்சி கிளாஸுக்கு தயார் அகில இந்திய சித்த வைத்திய சங்கம் மற்றும் தமிழக சட்ட கூட்டமைப்புகள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் அந்த விஷயத்துல.
நன்றி. இதுக்காக அவருக்கு நல்ல ஒரு கைகோல் தட்டுங்க.